சாந்தி வைபோகம் பண்ணாதனால ஒரு சில அந்த ஆயுளினுடைய பிரச்சனைகளை கொண்டு போகக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதுக்கு பெயர் என்னன்னா பீம சாந்தி வைபோகம். இதை யாருமே செய்யறதில்லை. அந்த பீமங்கிறது உடல் வலிமை, உடல் தேகம், அதுக்குரியது. அதை செஞ்சுக்கிட்டா அவங்களுக்கு உடல் தேகத்தினுடைய செயல்பாடுகள். அதனால அது பீம சாந்தி வைபோகம்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த 80வது வயதுல பேரன் பேத்தி இவர்களாக இருந்து கனகாபிஷேகம்னு ஒன்று இருக்கு, அதையும் செஞ்சுக்கணும். அப்ப அந்த பூரண அபிஷேகம் வந்து ரொம்ப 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 முக்கியம். அந்த பூரண அபிஷேகம் கோடியில் ஒருவருக்கு தான் கிடைக்கும். அப்ப அதை அவங்க செஞ்சுக்கணும். அவங்க வீட்டில் இருக்கிற எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சு அந்த இருக்கை எல்லாத்தையும் வாழ்த்தி உங்க அனுபவத்தை பெறணும்.
எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
Rajanilai தொலைக்காட்சி நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் பாலமுருகன், கோவையிலிருந்து. இப்ப மனிதனாக பிறந்தவர்கள் யாராக இருந்தாலும் ஒரு சில வயதிற்கு மேல வந்து அந்த அனுபவங்களை பெற்று அந்த அனுபவங்களை திரும்ப திரும்ப, ஏன்னா சின்ன வயசுல வந்து அந்த ரத்தத்தின் வேகம், அந்த செயல்பாடுகள் எல்லாம் வேக வேகமாக இருந்து வாழ்க்கையில எப்படியோ ஒன்று வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட வயதிற்கு மேல வந்து அவங்க அனுபவப்பட்டவர்களாக ஆகிவிட்டார்கள். அப்ப அந்த அனுபவப்பட்ட வாழ்க்கையில வந்து திருப்பி நாம வந்து தன்னுடைய வாழ்க்கையை புதுப்பித்து கொள்ளக்கூடிய அந்த சாந்தி வைபோகம் என்பது ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொன்றும் செய்யக்கூடியதாக இருக்க வேண்டும். ஏன்னா இன்னைக்கு வந்து யாருமே இந்த சாந்தி வைபோகம் பண்ணாதனால ஒரு சில அந்த ஆயுளினுடைய பிரச்சனைகளை கொண்டு போகக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அந்த சாந்தி வைபோகம் செய்யக்கூடியது ஒரு சிறப்பாக இருக்கும். இந்த சாந்தி வைபோகம் என்பது அந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு வயது, அதாவது 60வது வயதில் மட்டும், 60 மட்டும் வந்து திருக்கடையூர் அங்கே சென்று செய்ய வேண்டும். மற்றதெல்லாம் உங்கள் அருகில் இருக்கக்கூடிய ஒரு ஆற்றில் ஓரம் இருக்கக்கூடிய சிவன் ஆலயத்திலோ அல்லது கடல் சார்ந்த ஒரு சிவன் ஆலயத்திலோ, ராமேஸ்வரம், இன்னைக்கு திருப்பாப்புலியூர், மாமல்லபுரம், இந்த மாதிரி கடற்கரையோரம் இருக்கிற பெருமாள் கோயில இந்த சில வைபவங்களை செய்து கொள்ளலாம். இல்லை என் ஆற்றங்கரையில் இருக்கக்கூடிய சிவன் வைபோகத்தை செய்து கொள்ளலாம். இந்த மாதிரி உங்களுக்கு ஒவ்வொரு வயதிலுமே ஒரு சில வைபவங்கள் இருக்கு. இது வந்து என்னன்னா அனுபவமிக்க சாந்தி வைபோகம் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. நம்ம முன்னோர்கள் வந்து நம்ம நூல்களை சொல்லப்பட்டிருக்கு. ஒவ்வொரு மனிதனும் வந்து அந்த வைபோகத்தை செய்து கொண்டே இருக்க வேண்டும். அந்தந்த காலகட்டத்திலே அதை செய்ய வேண்டும். அப்ப எப்படின்னா இந்த இளம் வயதிலே அது அந்த இதெல்லாம் வராது உங்களுக்கு. ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முதலாவது அந்த வைபோகம் எப்ப அப்படின்னா உங்களுக்கு 55வது வயது முடியும் பொழுது, யாருமே இதை அதிகமாக எடுத்துக்க மாட்டாங்க. 55 குறிப்பிட்ட ஒரு சிலர் அல்லது ஒரு சில இனத்தில் வந்து இதை தொடர்ச்சி செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்க நல்ல சிறப்பாகவும் மதிப்பு மக்கியவராகவும் ஒரு பொருளாதாரத்தில் முன்னேற்றமாக இருக்கும். நான் சரியான விதத்தில் மனிதராக வாழ்ந்து விட்டு நம்ம, ஏன்னா மனிதராக வாழப்ப அதனுடைய வரைமுறைகளுக்குள்ள தான் நம்ம இருக்கணும். கடவுள் எப்படி நம்மளை உருவத்தை வரைமுறை பண்ணாரோ அதே மாதிரி நாம் வரைமுறையோடு தான் இருக்கணும். அந்த வரைமுறையிலிருந்து நம்ம மீளக்கூடாது. அந்த வரைமுறை செய்வதற்கான சாந்தி வைபோகம் என்று நம்ம முன்னோர்கள் குறிப்பிட்டு வச்சிருக்கிறாங்க. நம்ம மூல நூல்களில் வந்து ஆன்மீக நூல்களிலும் சரி, புராணத்துங்களிலும் சரி, அந்த வைபோகங்கள் வந்து சரியா செய்து கொண்டிருக்க வேண்டும். அப்ப அந்த வைபோகம் எப்பப்பங்கிறது நம்ம பின்வரும் இதில் பார்ப்போம். முதலாவதாக வைபோகம் என்பது 55வது வயது முடிவில் கடைசி மாதத்தில் அல்லது கடைசி 2 மாதம் அல்லது கடைசி 3 மாதம் இந்த காலகட்டத்தில் இது வந்து 55வது வயதில் செய்ய வேண்டிய பீம சாந்தி வைபோகம். அதுக்கு பெயர் என்னன்னா பீம சாந்தி வைபோகம். இதை யாருமே செய்யறதில்லை. அந்த பீமங்கிறது உடல் வலிமை, உடல் தேகம், அதுக்குரியது. அதை செஞ்சுக்கிட்டா அவங்களுக்கு உடல் தேகத்தினுடைய செயல்பாடுகள். அதனால தான் அது பீம சாந்தி வைபோகம் என்று சொல்லப்பட்டிருக்கு. அந்த வைபோகத்தை நீங்க செய்ய வேண்டும். அடுத்தது என்னன்னா, எல்லாருமே சொல்லுவாங்க உங்களுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இதுக்கு அந்த 60வது வயதுன்னா, அந்த 60வது வயதிலையும் ரொம்ப கவனமுடன் செய்யப்படக்கூடிய ஒரு இரண்டு இருக்கிறது. 60வது வயது தொடக்கத்தில் 60 வயது தன்னுடைய நட்சத்திரம் பிறந்து 60வது வயது முதல் 2 அல்லது 3 மாதத்தில் செய்யக்கூடியது என்னன்னா உக்கிர ரத சாந்தி வைபோகம். உக்கிர ரத சாந்தி வைபோகம் இது வந்து அந்த 60வது வயது ஆரம்பத்தில். அடுத்ததுதான் நாம என்ன பண்ணணும்னா, இந்த 60வது வயது முடியுது பார்த்தீங்களா, அந்த முடிகிற இடத்துலதான், ஏன்னா சனியினுடைய 2 செயல்பாடுகள், 2 சுற்றுக்கள், சனியினுடைய சுற்றுக்கள், மூன்றாவது சுற்றுக்கள் அவங்க மிக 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 அனுபவத்தை கையில கொடுத்துருவாங்க. ஒரு 60வது வயசுல பார்த்தீங்கன்னா அவ்வளோ அனுபவம் பெற்றவங்களாக இருப்பாங்க வாழ்க்கையில. அதைத்தான் நாம என்ன பண்ண சஷ்டி அப்த பூஜை, சஷ்டி அப்த பூர்த்தி வைபோகம் அப்படிங்கிற அந்த 60வது வயது முடிந்த பிறகு பூர்த்தின்னு சொல்லியிருக்காங்க. சஷ்டி அப்த பூர்த்தின்னு சொன்னோம்னா 60 முடிஞ்சிடணும். முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அதை போய் திருக்கடையூர்ல முறையாக செய்ய வேண்டும். இன்று இனி நிறைய இருக்கிறாங்க திருக்கடையூர்ல போய் முறையாக சின்னதாக எளிமையாக செய்யக்கூடியதும் இருக்குது, நீங்க வந்து சிறப்பாகவும் செய்யக்கூடியது இருக்கு. அது அவர்களோட வசதியை சார்ந்தது. குடும்பத்தோட அல்லது மீண்டும் ஒரு புதியதாக திருமணம் பண்ணுங்கிற அமைப்போட கூட செய்யலாங்க. அந்த அளவுக்கு வசதிகள்லாம் அங்க இருக்குது. நீங்க போய் அந்த 60வது வயது முடிவில் முதல் 3 மாதத்துக்குள் செய்துவிட வேண்டும். அது அவர்கள் நட்சத்திரத்தை அன்றுதான் செய்ய வேண்டும். எதுவுமே நட்சத்திரத்துக்கு அப்புறம் செய்யவே கூடாது. நட்சத்திரத்தை அன்றுதான் செய்ய வேண்டும். அடுத்தது பார்த்தீங்கன்னா 70வது வயது தொடங்கும் பொழுது, அந்த 60 வயதிலிருந்து 70வது வயது தொடங்கும் முதல் 3 மாதத்தில் இது இந்த இதுல என்னன்னா பீம ரத சாந்தி வைபோகம் என்று அதற்கு பெயர். 70வது வயது தொடங்கும் முதல் 3 மாதம் பீம ரத சாந்தின்னு பேர் அதுக்கு. அதையும் முறையாக அங்கே நீங்க ஆற்றங்கரையோரிலோ அல்லது எங்கெங்கே அதற்கு உண்டானவர்கள் இருப்பாங்க, அந்த உண்டானவர்கள் மூலமாக அதை போய் நீங்க வந்து ஒவ்வொரு இடத்துலையும் செய்யலாம். குறிப்பாக இப்போ பார்த்தீங்கன்னா பவானி கூடுதுறையும் கொடுமுடியிலையும் அல்லது திருச்சி அம்மா மண்டபத்திலும் அல்லது பூம்புகார் அந்த இடத்துலையும் வந்து இந்த மாதிரி இருக்குது. நிறைய இடத்துல கடலான ராமேஸ்வரம், திருப்பாப்புலியூர் அண்டு மகாபலிபுரம் இந்த மாதிரி இடத்துல வந்து பெருமா கோயிலுக்கு உண்டானது இருக்குது. இது அனைத்தும் நீங்கள் செய்ய வேண்டும். அடுத்தது என்ன அப்படின்னா 72வது வயது ஆரம்பம். 72 வயது ஆயிடுச்சுன்னா முதல் 3 மாதம், 90 நாள் தான் அதனுடைய இது. முதல் 3 மாதத்தில் ரத சாந்தி வைபவம் என்று பெயர். அதையும் முறையாக 72வது வயதில் ஆரம்பத்தில் செய்து கொள்ள வேண்டும். அடுத்தது பார்த்தீங்கன்னா 78வது வயதில் ஆரம்பத்தில், 78வது ஆரம்பம் முதல் 3 மாதத்தில் விஜய சாந்தி வைபோகம் என்று அதுக்கு பெயர். இது 78வது வயதில் இருக்கக்கூடியது. அடுத்தது இது ரொம்ப ரொம்ப முக்கியம், 80வது வயது. இந்த 80வது வயது அப்படின்னு வந்துருச்சுனாவே 80 வயது 8 மாதம் முடிந்துடணும். 80 வயது 8 மாதம் முடிந்தவுடன் உத்தராயண காலங்கள் வரும் காலங்களில் அந்த ஒன்று முதல் டே வரும், இல்லைன்னா கடைசியாக வரும். ஏறக்குறைய நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த மீதி இருக்கிற அந்த 4 மாசத்துக்குள் உத்தராயண காலம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த உத்தராயணம் என்பது நீங்கள் தை மாசத்திலிருந்து ஆடி மாசம் இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்துல நீங்க இந்த உத்தராயணம் சுக்லபட்சம், அதாவது வளர்பிறையில உங்க நட்சத்திரம், அந்த 3 மாதத்துல ஏதோ ஒன்று வளர்பிறையில் நீங்கள் பிறந்த நட்சத்திரத்தை அன்று போய் செஞ்சு அதற்கு பெயர் தான் சதா அபிஷேகம். முங்கம் ரொம்ப முக்கியமான ஒரு இதுல வந்து இருக்குது. இதை வந்து பெண்கள் இது பண்றப்ப அது இருந்தா இன்னும் சிறப்பு. அதையும் செஞ்சுக்கிச்சுன்னா சகலமும் நம்மளுக்கு எல்லாமே கைகூடும் அப்படிங்கிறது அந்த அபிஷேகத்தை செய்யக்கூடியது. மனிதனாக பிறந்த வரைமுறைகள், இந்த வரைமுறைகள்ல வந்து செஞ்சு கொண்டே இருக்கணும். இந்த 80வது வயதுல பேரன் பேத்தி இவர்களாக இருந்து கனகாபிஷேகம்னு ஒண்ணு இருக்கு, அதையும் செஞ்சுக்கணும். அந்த 80வது வயதுல இந்த இரண்டையும் செஞ்சுக்கணும் உங்களுக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா 85வது வயதுல, 85 வயதிலிருந்து 95 வருட காலங்கள்ல ஏதோ ஒரு, ஏன்னா ரொம்ப வயசானவங்களா ஆயிடுவாங்க.
ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய வயசுல 5 வருஷத்துல என்னைக்காச்சும் உடல்நிலை நன்றாக இருக்கும் காலகட்டத்தில் இவர்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, மிருத்யுஞ்சி ஜெய சாந்தி வைபோகம் என்று அதுக்கு பெயர். அந்த வைபோகத்தை ஏதோ ஒரு காலகட்டத்தில் அப்படியே செஞ்சுக்கணும். அது வயதானாலும் சரி, உங்க குழந்தைகள், உங்களுடைய உறவினர்கள் அல்லது உங்க பேரன் பேத்திகள் இவர்களிடம் சொல்லி ஏதோ ஒன்று செஞ்சுக்கணும். ஒரு சிறிய பூஜைனாச்சும் வீட்டில் செஞ்சுக்கோங்க. ஏன்னா அந்த காலகட்டத்தில் அந்த மிருத்யுஞ்சயம் இருக்கணும், இன்னும் வயது வந்து தெம்பாக, உடலில் தெம்பாகும். ஒரு சில வயது அதிகரிக்கக்கூடிய அந்த யோகங்களாக இருக்கும். சிறப்பாக நல்ல வசதியானவங்க அதை செஞ்சுக்கிறாங்க. வசதி இல்லாதவங்க சிறியதாக இது பண்ணிட்டு அவங்க வந்து வீட்டை விட்டு வெளியே வர முடியாது, வீட்டிலேயே கூட செஞ்சுக்கலாம். உங்களுக்கு இதை செய்ய வேண்டும். இதற்கு மேல் இருக்கக்கூடியதுதான் 100வது வயது. 100 வயது அவர்களுக்கு பூர்த்தி அடைந்தவுடன் அதற்கு பெயர் பூரண அபிஷேகம் என்று பெயர். அப்ப அந்த பூரண அபிஷேகம் வந்து ரொம்ப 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 முக்கியம். அந்த பூரண அபிஷேகம் கோடியில் ஒருவருக்கு தான் கிடைக்கும். அப்ப அதை அவங்க செஞ்சுக்கணும். அவங்க வீட்டில் இருக்கிற எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சு அந்த இருக்கை எல்லாத்தையும் வாழ்த்தி உங்க அனுபவத்தை பெறணும். இது அத்தனையும் செய்யறது என்ன எப்ப அப்படின்னா, உங்க ஜனன கால நட்சத்திரத்தை அன்று தான் செய்யணும். மற்ற காலகட்டத்தில் செஞ்சுன்னா அந்த ஜனன இது வந்து ஒரு சில இதுல வந்தாது. ஆனால் இந்த 80லேருந்து 90 வயதுக்கு, 85 முதல் 90 வயதில் இருக்கக்கூடிய அந்த மிருத்யுஞ்சு ஜெய சாந்தி யோகம் யாக இது வைபோகம் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா, என்னைக்கோ ஒரு நாள், ஏன்னா ரொம்ப வயசாயிடும் உங்களுக்கு, அவங்களை தடுமாறிக்கொண்டு இருக்கிற வயதுல அந்த பேரன் பேத்திகளுக்கும் உங்களுக்கும் உங்க வருங்கால சந்ததிகளுக்கும் இதை எடுத்து சொல்லுங்க. இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா நம்ம செய்யணும். முதல் நீங்க செஞ்சீங்கன்னாவே உங்க சந்ததிகளை செய்ய ஆரம்பிச்சிடும். அப்ப நீங்க அதெல்லாம் செஞ்சுக்கணும். உங்களுக்கு இந்த மாதிரி ஒவ்வொரு இதுலையும் வந்து இந்த மனிதனாகப்பட்டவன் ஒவ்வொரு ஒரு குறிப்பிட்ட வயதிற்கு மேல் அனுபவப்பட்டதுக்கு அப்புறம் அந்த இந்த வைபோகங்கள் எல்லாம் செய்யக்கூடிய ஒரு நிலைமையை ஏற்படுத்தணும். இந்த வைபோகங்கள் வந்து உங்களுக்கு குழந்தை பேர்லையும் இருக்கும். குழந்தை வயிற்றில் உருவாகி குழந்தை பிறக்கக்கூடிய வைபோகங்களும் இருக்கிறது. அது பின்னாடி வரக்கிற வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். அந்த காட்சி அந்த இதில் வந்து நான் எபிசோடில் உங்களுக்கு சொல்ல ஆரம்பிச்சிடுறேன். இதுக்கு மட்டும் இந்த மாதிரி இருக்கக்கூடியது நீங்கள் செஞ்சுக்கிட்டு உங்கள் வாழ்க்கையிலும் உங்கள் முன்னோர்களுடைய சாபத்திலும் இருந்து நிறைய இந்த மாதிரி இருக்கிறப்ப முன் சென்ன இதை பாவங்கள்லாம் தொலையும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்ப இந்த ஜென்மத்தில் நாம் என்ன வாங்கிட்டு வந்திருக்கோமோ அது இருக்க இந்த வரையறைகள் நம்ம முழிச்சு, எதற்கு நாம மனிதனாக பிறந்தோம், எதற்காக இருந்தோம், அந்த வரையறையிலிருந்து நாம எல்லாம் செய்து முடிக்கணும். கடமையை என்னைக்குமே செய்து முடிச்சுன்னா இப்ப நான் கீதை உபதேசத்தோட கடமையை செய், மற்றதில் நான் பார்த்துக்கிறேன் அப்படிம்பார். அதே மாதிரிதான் நம்ம கடமையை நாம செஞ்சுட்டா இறைவன் நம்மளை எளிதில் பார்த்து கொள்வார். அந்த மாதிரி அந்த மாதிரி வைபோகங்கள் நமக்கு குறிப்பிட்ட வயதில் இருக்க அந்த வைபோகங்களை செய்து அதுக்கு உண்டான பலனை எடுத்து உங்களுக்கு என்றென்றும் தீர்க்காயிலே இறைவன் கொடுக்கும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.